பொதுவாக ஒரு மார்க்க அறிஞர் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவரிடத்தில் இருக்கிற இல்மை கல்வியை மற்ற எல்லாவற்றையும் விட பெரிதாக நினைக்க வேண்டும். அது பெரிய பாக்கியம் எதுவென்றால் நமக்கு கிடைத்திருக்கிற மார்க்க கல்விதான். இது மாதிரியான பாக்கியம் வேற ஒன்றும் இல்லை என்று அதில் தான் அவர் என்ன செய்யணும், மகிழ்ச்சி அடையணும். காசு பணத்தை விட மற்ற மற்ற தகுதிகளை விட கிடைத்திருக்கிற மார்க்க அறிவு பெரிதானது என்று நினைக்கணும். ஆனால் இன்றைக்கு நம்ம இன்றைய உலமாக்களையும் இன்றிலிருந்து ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வரை வாழ்ந்த மார்க்க அறிஞர்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால், அவங்க வந்து பொருளாதாரம் தான் இலக்கு, அதுதான் பெருசு, அதுக்காக வேண்டி இந்த கல்வியை கூட நம்ம அடகு வைக்கலாம், மானத்தை கூட இழக்கலாம் என்கிற மாதிரி தான் மார்க்க அறிஞர்கள் நடக்கிறார்கள். அப்படி காசுக்காக எதையும் செய்யலாம் நினைக்கக்கூடியவர்கள்ட்ட இருந்து எப்படி உண்மையான மார்க்கம் வரும்? பொருளாதாரம் தான் அளவுகோல் என்று யார் கருதி விட்டார்களோ, அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதுதான் இலக்கு லட்சியம் என்று ஆக்கிவிட்டார்களோ, அதுக்காக வேண்டி எந்த விதமான இழி செயலையும் செய்வதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்களோ, அவர்களிடமிருந்து எப்படி உண்மையான மார்க்கம் தெரிஞ்சா கூட எப்படி உண்மையான மார்க்கத்தை உங்களுக்கு சொல்ல முடியும், அவங்க அளிக்கிற தீர்ப்பு எப்படி மார்க்கத்திற்கு உகந்ததாக இருக்க முடியும் என்பதை நம்ம சிந்திக்கணும். இப்போ பொருளாதாரத்தை நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், இப்போ மார்க்கறிஞர்னு சொல்லக்கூடியவங்க அவங்க இந்த தஞ்சை மாவட்டம் அது மாதிரியான அந்த காலத்தில் சிங்கப்பூர் பிரயாணம், சிங்கப்பூர், சைகோன் இந்த மாதிரி நாடுகள்ல எல்லாம் முஸ்லீம்கள் போய் இருப்பாங்க, மலேசியாவுல எல்லாம். அவர் ஒரு பணக்காரர் வந்து இறங்கிட்டாருன்னு சொன்ன உடனே எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் கேள்விப்பட்டு அஜர்த்துமார்கள் கியூ நிற்கும். எங்க அவர் வீட்டு வாசல்ல ஒரு பெரிய அரபிக் கல்லூரி முதல்வர்னு சொல்லுவாங்க, பெரிய அரபிக் கல்லூரி பேராசிரியர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து மதரசா லீவை போட்டுவிட்டு போய் இந்த அவர் வந்துட்டாராம், பணக்காரர் வந்துட்டாராம் என்று சொல்லி அவங்க வாசல்ல போய் நிற்பாங்க. பத்து பேர் இருபது பேர் டெய்லி என்ன செய்வாங்க, வாசல்ல நிற்பாங்க. அவர்கள் ரெண்டு மணி நேரம் காக்க வச்சு ஒரு கவரில் வச்சு கொடுப்பாங்க இல்லையா, இதை வாங்குவதற்காக வேண்டி ஒரு பிச்சைக்கார மாதிரியான, பிச்சைக்காரனா இது கௌரவ பிச்சை, பெரிய தொகை பிச்சை, அவ்வளவுதான். அப்ப இந்த மாதிரியான ஒரு தரத்துல போய் நிற்கிறாங்களே, ஒரு மார்க்க அறிவு இருந்தால் இப்படி யாராவது செய்வாங்களா? மார்க்க அறிவுல முதல்ல வந்து சுயமரியாதை தானே மார்க்க அறிவு. ஃபர்ஸ்ட் அறிவு என்ன மார்க்க அறிவுங்கிறது? ஒவ்வொரு மனிதனுக்கும் செல்ஃப் அவனுடைய அந்த ரெஸ்பெக்ட், சுயமரியாதை சொல்றாங்க இல்லையா, அது இருக்கணும். மானத்தை வந்து இழந்துடவே கூடாது. இன்னும் இந்த உலமாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, சில பகுதிகளில் இமாமாக இருப்பார்கள். இருக்கும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்த பிறகு ஒரு சிங்கப்பூர் பயணம், மலேசியா பயணம்னு போவாங்க. எதுக்கு சிங்கப்பூர் பயணம்? பெரிய பாவ BAYAN பண்றதுக்கா? அதெல்லாம் கிடையாது. பெரிய மீலாது விழாவில் பேசுறதுக்கு போறாங்களா? அப்படியும் கிடையாது. எதுக்கு போறாங்கன்னு கேட்டா, இந்த ஊர்க்காரன்லாம் என்ன செய்யறான், அங்க வந்து கடை வச்சுட்டு இருக்கிறான், சின்ன சின்ன கடை வச்சிருப்பான். அப்ப அங்க போய் என்ன செய்யறான், சலாம் அலைக்குன்னு கடை கடையா ஏறி ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி கொடுப்பாங்க அந்த நாட்டு காசுல. அது ரொம்ப நம்ம நாட்டுக்கு மதிப்பு கூட. அது ஒரு வெள்ளினா நம்ம இதில் இருபது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு வரக்கூடிய அந்த மதிப்புள்ள ரூபாயா இருக்கிறதுனால அங்கே போய் கடை கடையா ஏறி அந்த முகத்தை கூட பதில் கூட சொல்ல மாட்டாங்க அந்த கடைக்காரங்க. சலாம் அலைக்கின்றவன என்ன செய்வாங்க, தூக்கி போடுவாங்க. கேவலமா இருக்கும். அப்ப இவ்வளவு இழிவையும் சுமந்து கொண்டு போயிட்டு வந்து வீடு கட்டிடுவாரு.
அப்ப இது என் இது மார்க்க அறிஞருக்கு உகந்ததா? உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து செய்ய வேண்டியது, அல்லது உங்களுக்கு நேரத்தை அர்ப்பணிக்கிறீங்கன்னு ஊதியம் கொடுக்குறாங்க, மற்ற ஏற்பாடுகளை செஞ்சு தர்றாங்க. அதுக்கு மேலேயும் இப்படி இழிவான ஒரு செயலை அவங்க செஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து எப்படி மார்க்கம் வரும்? யோசிச்சு பாருங்க. மார்க்கத்தை எப்படி அவங்க சொல்ல முடியும்? அவங்களால பணக்காரர்களை சார்ந்து நின்றா அவங்க செய்யற தப்பை எப்படி கண்டிப்பாங்க? பொதுவாக இந்த ஆடம்பரம் வீண் வரையும் பணக்காரன் செய்வாங்க. ஏழை வந்து அவனுக்கு செய்ய இயலாது. அவன் நினைச்சா கூட அவன் வந்து ஆடல் பாடல் கூத்து கும்மாளத்துக்கெல்லாம் அவனுக்கு என்ன இல்லை, பைசா இல்லை. பணக்காரங்க தான் செய்வாங்க. அப்ப இந்த பணக்காரர்களை செய்யும் பொழுது யார் தடுக்கணும்? மார்க் அறிஞர்கள் தடுக்கணும், தட்டி கேட்கணும். இப்படி செய்யாதீங்கப்பா, இது பாவம். இப்படி கையேந்ததும் எப்படி தட்டி கேட்பாரு? இப்படி அவங்கள்ட்ட நீட்டி கையேந்தி வாங்கி விட்டாருன்னு சொன்னா செல்வந்தர்களுடைய தீமைகளை வந்து என்ன செய்ய மாட்டாங்க, பொருளாதாரத்தை வைத்து செய்கிற வீண் விரயங்களுடைய ஆடம்பரங்களை எல்லாம் கண்டிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு என்ன செய்வாங்க, ஆளாயிருவாங்க. தங்களுக்கே தீமைன்னு தெரியும். இப்போ நாங்கள்லாம் வந்து சிறு வயசாக இருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் நாங்கள் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பின்னோக்கி போனீங்கன்னு சொன்னால் எல்லா வீட்டு திருமணங்கள்லையும் கச்சேரி இல்லாமல் இருக்காது. அந்த இரவுல தான் கல்யாணம் பண்ணுவாங்க, குதிரையில மாப்பிள்ளை ஏற்றுவாங்க, ஆடல் பாடல் கச்சேரிக்கு ஆளை கூட்டு வருவாங்க, இல்லாட்டி நாகூரணிமா பாட்டை போட்டு விட்டுருவாங்க. ஸ்பீக்கர் குழாய் கட்டி தான் கல்யாணம் நடக்கும், எந்த ஒரு கல்யாணமா இருந்தாலும். அதில் சினிமா பாட்டு போட்டுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் வைத்து விடிய விடிய மக்களை தூங்க விடாம ஆக்கி இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடத்துறாங்களே, இதை இவங்க கண்டிச்சது உண்டா? இதுக்கெல்லாம் பெரிய ஃபத்வா வாங்கணுமா? இது மாதிரியான ஒரு செயலுக்கு எதிராக மார்க்க அறிஞர்கள் எங்கேயாவது பேசி இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, கல்யாணம் இல்லை, ஏகத்துவம் வந்த பிறகு நல்லா ஒளிஞ்சிருக்கு, தௌஹீத் எழுச்சி வந்த பிறகுதான் அந்த அந்த கல்யாணத்துடைய அனாச்சாரம் எல்லாமே ஒளிஞ்சிருக்கு. சுன்னத்து கல்யாணம்னு என்ன பண்ணுவாங்க, சின்ன பையில ஏற்றி வச்சு விடிய விடிய அவனை குதிரையில சுத்தி ஒரு வீட்டில் வீட்டு வீட்டில் பால் கொடுத்து கடைசியில் கொண்டாந்து என்ன செய்வாங்க, சுன்னத்து பண்றேன்னு பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் எங்கடா இருக்குது மார்க்கத்தில் யார் கேட்கணும்? மார்க் அறிஞர் தானே சொல்லணும். அதுக்கு தானே அவரை மார்க் அறிஞராக வச்சிருக்கிறாங்க. அப்ப தனக்கு தவறுன்னு தெரிகிறத கூட என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து சுட்டி காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி வந்து ஒரு தெரு BAYAN, இவங்க என்ன செய்வாங்கன்னா RAMALAN இந்த மாதிரி விசேஷ நாட்கள் வந்துருச்சுன்னா தெரு BAYAN வைப்பாங்க. தெருக்கு தெரு என்ன செய்ய BAYAN நடக்கும். கூத்தாண்டூர், அத்திக்கடை, போதக்கூடிய அந்த மாதிரியான ஊர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரபியுல் அவ்வல் வந்துருச்சுன்னா மாசம் முழுசும் டெய்லி BAYAN நடக்கும். அந்த தெருவில் நடக்கும், இந்த தெருவில் நடக்கும், இந்த தெரு ஒரு ஊர்லேயே இருபத்தஞ்சு இடத்துல நடக்கும். அது என்னடான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வசூலுக்காக ஆளுக்கு வந்துடுது பயானுக்குன்னு. அதுக்கு சில கமிட்டி வச்சிருப்பானுவோம், அந்த கமிட்டி இந்த கமிட்டின்னு சொல்லி. இந்த பயான்கிற பேர்ல என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குர்ஆன் ஆயத்து, ஒரு ஹதீஸ் இருக்காது. சும்மா கதைகள், கட்டு கதைகளையும் பொய்களையும் அவர் அப்படி போனாராம் இப்படி வந்தாராம்னு சொல்லி சிரிக்கிறது, நகைச்சுவை, இது மாதிரியான ஒரு ஆபாசமா பேசுறது, பெண்களை வச்சு ஜோக் அடிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் என்ன செஞ்சாங்க பயான்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்ப இது மாதிரியான நகைச்சுவை பேச்சாளர்கள்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. அவ்வளவு என்னன்னு கேட்டா ஒரு அடல்ட்ஸ் ஒன்லி பேச்சு தான் அது, எதுவுமே ஒரு பயான்னு கேட்கவே இயலாது. அவ்வளவு அநாகரிகமாக இந்த மார்க் அறிஞர்கள் பேசுனாங்களா இல்லையா?
அதெல்லாம் இன்னைக்கு இன்னைக்கு ஒழிக்கப்பட்டிருக்கா இல்லையா? இந்த ஏகத்துவ எழுச்சி வரலன்னு சொன்னா அதைத்தான் நீங்க BAYAN கேட்டுட்டு இருப்பீங்க. மக்கள் வரவும் மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் பேசினா யார் வருவா? இது மாதிரியான காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட கேளுங்க, இஸ்லாம்ங்கிற பேர்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க கேட்டீங்கன்னா, இந்த சாகுல் ஹமீது அண்ட் சன்ஸ் இங்க ஒரு திருவல்லிக்கேணில் ஒரு பதிப்பகம் இருந்துச்சு, சாகுல் ஹமீது அண்ட் சன்ஸ். இவங்க தான் என்ன இஸ்லாத்து சம்பந்தமான புஸ்தகங்கள்லாம் வெளியிடுறது. என்ன புஸ்தகம்? அதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இருக்காது. தமிழ்ல என்னத்தையா எழுதி கொண்டு ஈரான்ல ஷியாக்கள் எழுதி வச்சிருப்பாங்கல்ல, அதை பார்சியிலிருந்து மொழிபெயர்த்து வைத்துக் கொண்டு அது மாதிரி ஜாபர் சாதிக்கு சரித்திரம், திருமுடி இறக்கண சரித்திரம், நபிகள் நாயகத்துக்கு திருமுடி இறக்கண ஹதீஸ்ன்னு போட்டிருப்பாங்க. நபி நாயகம் பிறந்த உடனே முடி இறக்குறதுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சானா, அவன் ஜிப்ரில் அனுப்புனான், போய் இறக்கி முடி இறக்கிட்டு வா. எங்கே அதை செய்ய மாட்டாங்களா? பிறக்கும் போது நபின்னு தெரியுமாங்க யாருக்காவது? நாற்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு நபின்னு தெரியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தவுடன் நல்லா போய் அவருக்கு தலை முதல் முடி இறக்கணும், நீ போய் தலைமுடி இறக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி என்ன செய்யுது, அவங்களுக்கு திருமுடி இறக்குறதுக்காக வேண்டி ஜிப்ரில் அனுப்புனானா. மலக்குகள்லாம் போட்டி போட்டு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இறங்கிட்டாங்களாம். எங்க ஆமினா வீட்டில் முடி இறக்கணும்னு மலக்குகள்லாம் எனக்கு உனக்கு ஆளுக்கு ஒரு முடியை பெற்றுக்கொள்வதற்காக சண்டை போட்டார்கள். இப்படி எல்லாம் எழுதி ஒரு கதை மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த ஒரு முடி கிடைத்தால் போதும்னு சொல்லி மக்கள்லாம் நினைஞ்சாங்களாம். அப்ப ரசூலுல்லாஹ் பிறக்கும் போது யார் நபின்னோ அப்படி யாரும் நினைக்கவே இல்லை. சாதாரண குழந்தையா பிறக்கிறாங்க. நாற்பது வயசு வரைக்கும் அவங்களுக்கு நாம இறை தூதர் ஆகணும்னு அவங்களுக்கே தெரியாது. உனக்கே தெரியாது நல்லா சொல்லி காட்டுறான். மா குந்த ததி மல் கிதாப் உலல் ஈமான், கிதாபுண்டா என்ன ஈமான்டா என்னன்னு உனக்கே தெரியாதுங்கிறான்ல. ஜிப்ரீல் வந்து உன்னை தூதராக்கிட்டேன்னு சொன்ன பிறகு கூட நடுங்குறாங்க. இக்ரான் பிஸ்மிரப்பிக்கேன்னு முதல் வசனம் வந்த உடனே எனக்கு என்னமோ ஆயிடுச்சுங்கிறாங்க. அப்ப இவங்க பிறக்கும் போதே நபியா பிறந்தாங்க என்றும் முடியிறக்கிறதுக்கு இங்கேருந்து ஆள் இல்லாமல் அங்கேருந்து வந்தாங்கன்னு ஒரு ஒரு புஸ்தகம் தமிழில் போட்டிருப்பாங்க, இந்த கதையா ஸ்டோரியா. இதை வந்து யாராவது வெள்ளி திங்கள் இரவுகளில் ஓதினால் இந்த படிக்கணும், அந்த கதையை படித்தால் அந்த பறக்கத்தின் பிறகு கிடைக்குமாங்க. நாங்கெல்லாம் படிச்சிருக்கிறோம். படிக்க தெரியாத அஜரத்து கூட்டு படிப்பாங்க. ஒரு அஜரத்துக்கு இது இது உனக்கு இருக்க எழுதுன்னு வழங்காதா? அடே நீ மார்க் அறிஞ்சிருக்கிறிய, நீ போய் இது வீடு வீடா படிச்சு காசு வாங்குறிய, முடி இறக்குற ஜிப்ரீல் வருவாரா? போல் பிறக்கும் போது நபியா? இது பச்சை பொய் தானே. இந்த மாதிரியான பொய்யை தமிழ்ல தான் இருக்கு. உனக்கு அரபி தெரியாட்டாலும் பரவாயில்லைங்களா, தமிழ்ல எழுதி வச்சுக்கிறாங்க. அதை போய் வீடு வீடா போய் திருமுடி இறக்கணும் அது படிச்சாங்களா இல்லையா? இவங்க வந்து அதனுடைய தொடர்ச்சி தானே. நீங்களும் இப்ப இருக்கிற மார்க் அறிஞர்களுக்கு செய்ய முடியல, தௌஹீத் எழுச்சி வந்ததுனால. இல்லைன்னா இதை தானே மார்க்கம் நினை மக்கள்லாம் இதை தானே ஓதிட்டு இருந்தாங்க. திருமுடி இறக்கணும் அது இது தலை பாத்தியா தலை பாத்தியான்னு அரபு தமிழ்ல எழுதிட்டு ஒரு பாட்டு, மலை பைத்து, பப்பரத்தியார் அம்மானை, ஜெய்தூன் கிஸ்ஸா, மைமூன் ஹத்து, அது மாதிரி அலிபாத்ஷா சரத்து யுத்த சரித்திரம், இது மாதிரி என்னென்னமோ இது கசசுல் அம்பியான நபிமார்கள் வரலாறுன்னு சொல்லி அவ்வளவு பொய். இந்த பொய்களை எல்லாம் நீங்க மார்க்கம் என்று மக்களுக்கு சொன்னீங்களா இல்லையா? தமிழ்ல தானே இருந்துச்சு, அதையும் இப்ப உங்களுக்கு சொல்ல முடியல.
அன்னைக்கு சொன்னீங்கல்ல, ஏகத்துவம் எழுச்சி இல்லாத காலத்தில் சொல்லி ஏமாத்துனீங்களப்பா, அந்த புஸ்தகத்தை இப்ப போய் BAYAN பண்ணு பார்ப்போம். திருமுடி இறக்கம் ஹதீஸ் இருக்குன்னு சொல்லி எந்த கிதாபுல இருக்கு, என்ன அறிவிப்பாளர் என்று கேட்டுருவீங்க. இப்ப ஆடி போய் நிக்கிறாங்க ஒன்றும் பேச முடியாம. அப்ப எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, மார்க்க அறிஞர்கள்னு சொல்லக்கூடியவங்க வந்து எந்த அளவுக்கு மக்கள் விழிப்பா இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பின்வாங்கிக்கிறாங்களே தவிர, நீங்க கொஞ்சம் அசந்தீங்கன்னு சொன்னா அவங்க தலையில மிளகா அரைச்சாங்க, என்னத்தை எல்லாம் மார்க்கம்னு சொல்லி சொன்னாங்க. அது போக என்ன செஞ்சாங்கன்னா, ஊர் ஊர் கச்சேரி வர வைப்பானுவோம், வில்லுப்பாட்டு மாதிரி. அது வந்து நூறு மசாலா ஆயிரம் மசாலான்னு என்ன செய்வாங்க, கச்சேரிகளை வைத்துக் கொண்டு ஒரு கேள்வி பதில் மாதிரி வில்லுப்பாட்டு மாதிரி ஒருத்தர் கேட்பார், ஒருத்தர் பதில் சொல்லுவார். இதை உட்கார்ந்து ரசிப்பாங்க. எப்படி கோயில்கள்ல அந்த மாதிரி கதாகாலட்சேபம் நடக்கும்ல, சேம் அதே மாதிரி அதே மாதிரி கதைகள் பேர்கள் மட்டும் மாறி, ராமசாமி இடத்துல அப்துல் கான் போடுவாங்க. இந்த மாதிரி பேர்களை மட்டும் மாத்திக்கிட்டு அதே கதை அதே கிஸ்ஸாவை வந்து இவங்க வந்து நூறு மசாலா ஆயிரம் மசாலான்னு கதா கலாட்சேபம் நடத்துனீங்களா இல்லையா? இதெல்லாம் மார்க்க அறிஞர்கள் இருக்கும்போது நடந்துச்சு. இந்த மார்க்க அறிஞர்கள் இருக்கும்போது எல்லா ஊர்களையும் கந்தூரி நடந்துச்சு. சந்தன கூடுங்கிற முக்காவாசி ஊர்ல போச்சு. ஒன்று ரெண்டு பெரிய ஊர்களில் பெருமளவு கணிசமாக வருமானம் வரக்கூடிய சில ஊர்கள் நடத்திட்டு இருக்காங்களே தவிர உள்ளூர் வசூலை மட்டும் நம்ம இடத்துல முடியல. ஏன் மக்கள் கொடுக்கறது இல்லை? மக்கள் விழிப்பாயிட்ட காரணத்தினால நீங்க ஏன் கந்தூரி காசு கொடுக்க மாட்டீங்க? அப்ப தன்னால என்ன காத்தாடிக்கிட்டு இருக்கிறது. மக்கள் விழிப்படையாத காலம் வரைக்கும் இந்த கந்தூரி நடந்துச்சு. அதை எதிர்த்து இந்த உலமாக்கள் செஞ்ச சேவை என்ன? நீ மார்க் அறிஞர் தானே, நீ மற்றது தர்கா நன்மை அதெல்லாம் விட்டு வசீலா ஜியாரத்துன்னு இதை செஞ்சு தொலைஞ்சிட்டு போ, அதாவது புரியலன்னு வச்சுக்கலாம். அட ஆடல் பாடல் கரகாட்டம் குறவங்குருத்தி ஆட்டம் மயிலாட்டத்துடன் நடைபெறும் விளம்பரம் பண்றாங்க. உன்னை வச்சுக்கிட்டு பண்ணான்னு நீ அதுக்கு போனியா இல்லையா? கரகாட்டம் ஒயிலாட்டம் நடக்கும் தானே தர்கா கந்தூரி நடந்துச்சு. இந்த விஷயம் தவறு இல்லையா? உன் கருத்துப்படி, உன்னுடைய கருத்துப்படி இது தவறு தானே. அப்ப அதையும் பார்த்து மௌனசாமியார் தானே இருந்த. அப்ப எந்த விதமான தீமைகள் சமூகத்தில் இருந்தாலும் இவர்களை உறுத்தவே செய்யாது. ஏன்? அது ஒரு பிசினஸ், வியாபாரம். மார்க்க அறிவு என்பது என்ன செய்யுது? ஒரு வியாபாரம். அப்படிதான் இந்த குழந்தை பருவத்தில் ஆலிம்களாக இருப்பவர்கள் உருவாக்குவார்கள். நாங்கள்லாம் ஓதி கொண்டிருக்கும் பொழுது கூத்தாநல்லூர்ல சங்கு வச்சிருப்பாங்க பெரிய பள்ளிவாசல்ல. யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா சங்கு ஊதிடுவாங்க. பள்ளிவாசல்ல போய் சொல்லணும். சொன்னோன்னே சங்கு ஊதுனா என்ன செய்வாங்க ஊர் மக்கள்லாம்? யாரோ ஒருத்தர் மூத்தா போயிட்டான்னு வழங்கிக்கிடுவாங்க. வாசல்ல போனா பள்ளிவாசல் வாசல்ல அவர் பேரை எழுதி போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப சங்கு ஊதுனா என்ன அர்த்தம்? சங்கு ஊதுக்கு மௌத்துக்கு சம்பந்தம் இல்லை. என்ன அர்த்தம் ஆயிடுச்சுன்னா இறந்துட்டாருன்னு அர்த்தமாச்சுல. மதரசால உட்காந்துருப்போம் பாடத்துல சங்கு ஊதுன்னு அல்ஹம்துலில்லாஹ்மாங்க. அஜர்த்து மாணவர் நான் தான், அவ்வளவுதான். நாங்களும் சேர்ந்துக்கிட்டு தான். நல்ல வேட்டை மூணு ஏழு நாற்பது ஒரு வாரம் ஒரு இருபது ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு, இருபது வருமானம் ஆயிரும். ஒரு சங்கு ஊதுனா ஒரு வருஷத்துல இருபது நாளைக்கு வேட்டை இருக்குது. அஜர்த்தும் ஜோக்கா எங்கள்கிட்ட சொல்லுவார், நாங்களும் செய்வோம், அது சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். இன்னால் இல்லை சொல்ல மாட்டோம். ஒரு மரண செய்தியை கேட்டால் கூட அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற அளவுக்கு தானே மாணவர்கள் அப்படி தானே உருவாக்குறீங்க. அப்ப பொருளாதாரத்துக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்யலாம். பொருளாதாரத்துக்கு தான் இந்த இதை நம்ம படிக்கிறோம், இதை வச்சு எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியுமோ செய்யலாம் அப்படிங்க. அதனால தான் வேணாங்கிறோம், உலமாவே வேணாங்கிறோம். மார்க்கறிஞராக கற்றுட்டு வாங்க. மக்கள் கேட்டாங்கன்னா குரானை எடுத்து காட்டி இந்தா இருக்குது, இதுல இருந்து இப்படி விளங்குதுன்னு சொல்லி கொடுங்க, கத்துக் கொடுங்க. தீர்ப்பு வழங்காதீங்க. நீங்க கத்துக் கொடுங்கன்னு அர்த்தம், நீ எதை வைத்து அது கூடும் விளங்குனியோ அதை வைத்து மக்களுக்கு வழங்க வை. இந்த ஆயத்தின் அடிப்படையில் இது கூடும், இந்த ஹதீஸ் அடிப்படையில் இது கூடாது, இந்த ஹதீஸ் அடிப்படையில் இது பிதஅத்து, அப்படிதான் ஒரு ஆலிம் சொல்லி கொடுக்கணுமே தவிர, விளக்கப்படுத்தணுமே தவிர, நீ பாட்டுக்கு எஸ் நோண்டு ஒரு ரெண்டு பேர்ல பதில் சொல்லிட்டு போனா என்ன அர்த்தம்? அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவங்களுடைய நோக்கம் வந்து சரியில்லை. ஆலிம்கள் வந்து மார்க்க அறிஞர்களாகவே இருக்கவில்லை, அதெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து என்ன சொல்ல போனால், பொது சபைன்னு பார்த்தா ஆலிம் சபைன்னு ஒரு மரியாதை வச்சுக்கிறாங்க. அஜயத்தை வந்து உட்கார்ந்தோடனே எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி ரெண்டு கொட்டரா வைப்பாங்க. விருந்துல கறி கொட்டுறா இருக்குல்ல, கறி கொட்டுறாமாங்கல்ல, கறி கோப்பை, கறி கப்பு, அது என்ன செய்வாங்கன்னா எல்லாருக்கும் ஒண்ணு ஒண்ணு வைப்பாங்கல்ல, அஜரத்துக்கு ரெண்டு வைப்பாங்க. அதை சிரிச்சுக்கிட்டு ஏ அஜரத்துக்கு ஒழுங்கா வைக்க மாட்டியான்னு கேட்கவும் செய்வார். அப்போ ஒரு மாணவன் என்ன செய்யணும், நம்மளை கேவலப்படுத்துறான்னு நினைக்கணுமா இல்லையா? எல்லாரும் உட்கார்ற இடத்துல ஒருத்தனை மட்டும் ரெண்டு ரெண்டு செட்டு சோத்தை வச்சா இவன் தின்னி மாடான்னு எனக்கு மீனிங். அது மீனிங் என்ன? எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் உனக்கு வைக்கிறோம், உனக்கு அந்த வயிறு தான் இருக்குது. அப்ப ஆளுக்கு கோவம் வரணும், என்னடா யாரடா கேவலப்படுத்துற, எல்லாத்துக்கும் வைக்கிற மாதிரி வை, எனக்கு மட்டும் ஐம்பது பேர் உட்காந்து எனக்கு மட்டும் பெரிய செட்டில் கொண்டாந்து வச்சா இவன் சாப்பாடு ராமான்னு சொல்றியா இல்லையா? அப்ப நீ அப்படி எனக்கு கேவலப்படு எந்த அச்சத்தா கேட்டாங்களா? அதுல அவங்களுக்கு அந்த முறை செய்வதில் கொஞ்சம் குறை வந்துட்டா சண்டை தான் போடுவாங்க. அப்ப இந்த மாதிரி எல்லாம் நீங்க செஞ்சீங்களா, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாமே டபுள் டபுளா தரணும், மக்கள் மத்தியில வச்சு அதிகமா சாப்பிடுறதுக்கு தரணும்னா அது ஒரு பெரிய அதான் மரியாதை. இவர்கள் எதிர்பார்த்த மரியாதைனா என்னன்னு கேட்டா, கவர்ல ஜாஸ்தியா போட்டு கொடுக்கணும், அது மாதிரி சாப்பாடு நிறைய கொடுத்துடணும், மரியாதை செஞ்சாங்க. கவர்ல அஞ்சு ரூபா குறைச்சா மரியாதை செய்யல. மரியாதைன்னா அது கண்ணியப்படுத்துறது, அவங்க சொல்ல கேட்கறது, அதற்கு இது இப்படி செய்யலாம், நம்ம கல்யாணம் பண்ண போறோம், மார்க்கப்படி என்ன செய்யலாம் அவர் சொல்லி, அதுக்கெல்லாம் கிடையாது மரியாதை. கவர் கரெக்டா இருந்தா மரியாதை, கவர்ல கம்மியா போயிட்டா, கைமட்டை கம்மியா போச்சுன்னா மரியாதை போயிடுச்சு. அப்ப இந்த மாதிரி இருந்தீங்களா இல்லையா? இன்னைக்கு இருக்கிறீங்களா இல்லையா? இன்னைக்கு மார்க்க அறிஞர்கள் அப்படித்தானே இருந்துகிட்டு இருக்கிறீங்க. மரணித்து விட்டு சோகத்தில் இருக்கிற வீட்டுல போய்கிட்டு அன்னைக்கு காசு வாங்கிட்டு வர்றீங்க, அன்னைக்கே அல்பாத்தியான்னு சொல்லி கை நீட்டுறீங்க. இது எப்படி உங்களுக்கு மனசு வருது?